நம்ம எப்படி நினைக்கிறோம்? கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்தா எனக்கு பதவி வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், சிங்காசனம் வேணும், எனக்கு ராஜபோக வாழ்க்கை வேணும், உன்னதத்தினால் அற்புதம், உப்பரிக்கு என்னுடைய ஆசீர்வாதம் வேணும், மகிமையின் ஆசீர்வாதம், உலகம் முழுவதும் இருக்கிற மகிமையை காட்டணும், நான் அப்படியே ஃப்ளைட்டில் பறந்து வரணும், உலகத்தை சுற்றி வரணும். நானெல்லாம் சுற்றி தான் வந்தேன். சுற்றுறப்பவும் எனக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் இல்லைன்னா என்ன? நம்மளுடைய தாகம் அந்த சர்வ வியாபியான தேவன் அவரை சந்திக்கிறதா இருக்கணும். ஆபிரகாமை தேடி வந்தார், அந்த மாதிரி தேடி வர்றாரா? யாக்கோபு போராடினானே, அந்த மாதிரி போராடணுமா? இயேசு கிறிஸ்து ரா முழுவதும் மலையில போய் ஜெபிக்கிறாரு, மறுரூபமாகி காட்டுறாரு சீஷரிடத்துல. பிதாவாகிய தேவன் சொல்றார், இவரே நேசகுமாரன், இவரிடத்துல நான் பிரியமாக இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள்னு சொல்றாரு. அந்த மாதிரி எதுனா கிடைச்சுதா? இல்லை, கிடைக்கல. 25 காலம் ஊழிய வருஷ 25 ஆண்டுகள் ஊழிய வாழ்க்கையில் நான் இதை தான் சேகரித்து வச்சுருக்கேன். This experiences. இந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை. இதை வாஞ்சித்து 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 உபவாசித்து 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 ஆபிரகாம் புள்ள கிடைக்குமா புள்ள கிடைக்குமான்ற மாதிரி ஆயிடுச்சு என் லைஃப் 25 இயர்ஸ். அப்படி தெளிக்கிற மாதிரி சிலது கிடைக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உன்னதத்திலிருந்து வருகிற புது புது அனுபவங்கள் அப்படி தெரிக்கிற மாதிரி, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அந்த தாகத்துக்கு ஏற்றபடி இன்னும் ஃபில் ஆகல. அபிஷேகம் இல்லையான்லாம் சொல்ல முடியாது. உலகம் வேற பட்டத்தில் கூப்பிடுகிறது. தீர்க்கதரிசி இன்னும் அவர் சொன்னால் அப்படியே கரெக்டாக பழகிது, எல்லாம் நடக்குதுன்றான். அந்த சாட்சிகள்லாம் நம்ம திருப்திப்படுத்தாது. அது திருப்திப்பட்டா தீர்ந்த நான். அதுக்கல்ல வந்தது தேவனை அவர் சமூகத்தை வாஞ்சிக்கிறது. அவர் எனக்கு சமூகத்தை பகிர்ந்து கொடுக்கிறாரே, கிருபை கொடுத்தார், அபிஷேகம் கொடுத்தார், வார்த்தை கொடுத்தார், வல்லமை கொடுத்தார், வரம் கொடுத்தார். சமூகம் வேணும் ஐயா. சமூகம் என்பது என்ன? குடும்ப அங்கத்தினர் போல நம்ம மூவ் பண்ணணும். You can you understand? காலைதோறும் தட்டி எழுப்புவார். இரவு அவருடையது, ப்ரேயர் டைம். பகலும் அவருடையது. இதனாலே புரிய வைக்க முடியாது. டக்குன்னு யாரும் என்னை கிராண்டடாகவே எடுத்துக்க முடியாது. அதாவது பெரிய நான் கொம்புன்றதுக்கு சொல்ல, இங்கே அனுமதி கிடைத்தாதான் நான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். இது ரொம்ப கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ப்ரெஷர் என்னன்னு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு என்ன கர்த்தர் பேசுகிறாரு, உங்களுக்கு போன இடம்லாம் நல்ல செல்வாக்கு, நல்ல சுபிட்சம்.
நல்லா தான் இருக்கு கேட்க, உண்மைதான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. அவங்க வீட்டில் போனாலும் அதுதான் அவங்களும் அட்மையர் பண்ணுவாங்க. வந்தாரு, சாப்பிட்டாரு, அவர் பாட்டுக்கு போய் அவர் ரூமில் படுத்துட்டாருன்னு. இல்லை ஐயா, இங்கே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன், சத்தமும் வரல, ஜெபம் பண்ணா சத்தம் வரணும் இல்லையா, ஜெபம் பண்ணா அது அவங்க பழக்கம். கையை தட்டணும், பாடணும், பாயை கீழே போடணும்னு. ஏன் இதுக்கெல்லாம் இது ஒரு தினுசாக இருக்குது இது ஜெபம். தூங்குறாரா சேர்ல உட்காந்துக்கின்னு, இல்லை ஜெபம் பண்ணுறாரா? சாவி தூரத்துலலாம் பார்த்துருக்காங்க நம்ம ஆளுங்க வெளிநாட்டில், உள்ள கேமரா வச்செல்லாம் பார்த்துருக்காங்க. ஒன்றும் கண்டுபிடிக்க ஒன்றும் இல்லையே, பாட்டு கம்முன்னு உட்காந்துருக்காரு, கண்ணை மூட்டிருக்காரு. இவர் கிறிஸ்துவ போதகர் தானா ஒரு நாட்டில் கேட்டாங்க. வேற எதனா சித்தர் கித்தர் அந்த மாதிரியா? பிரசங்க பீடத்தை வச்சு தான் தெரியும். கொஞ்ச நாள் வரைக்கும் நான் பேசாத கம்முன்னு வாய முடிந்த போய் ஆப்பிரிக்கனே நினச்சிட்டான் ஒருத்தன். ஆப்பிரிக்கா இவர் கருப்பினத்திலேருந்து வந்திருக்கிறாங்களா, ஆப்பிரிக்காலேருந்து வந்திருக்கிற பாஸ்டர்னா கேட்குது. நான் கம்முன்னு உட்காந்துருந்தேன். அப்போது கம்முன்னு இருந்தோம், நிறைய நிறைய பேசுகிறார் அவர். கருப்பு ஆளுங்கள்ல அங்கேருந்து வந்துடுதுங்க இதுங்க. நல்லா எப்படி இருக்கார் பாரு, ஹைட்டு வெயிட்டுமா. இதுங்களெல்லாம் கருப்பு ஆளுங்களெல்லாம் கர்த்தர் பயன்படுத்துகிறார். இப்போ இதுங்க கருப்பாக இருக்கிறதுனால தான் பயன்படுத்துகிறாரோ அப்படின்னு எல்லாமே என் காதில் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் சாயந்தரம் கூட்டு போகிறாங்க. இங்கே போனோன்னு தமிழில் பிரசங்கம் பண்ணுறேன். அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். பிரதர் வெரி சாரி, இந்த மாதிரிலாம் பேசுனேன் தெரியும், நீங்கள் ரியாக்டே பண்ணலண்ணா. இதுக்கு ஒன்றுமே இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம். இதை நான் போய் அங்கே சொல்ல, அப்புறம் நீ சாரி சொல்ல, என் டைம் வேஸ்ட் ஆகும். அப்படி என்ன பண்ணியிருந்தீங்க டைம் வேஸ்ட் ஆகிற வரைக்கும்? நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன். நாங்களாம் இருக்கிறோம் பக்கத்தில், அது எப்படி பண்ண முடியும்னா? அதுதான் நான் கண்டுக்கவே இல்லையே. எனக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு போதும், சேர் இருக்கிற இடம் இருந்தால் போதும். இல்லை, இதெல்லாம் வந்து தேவன் நடத்துகிற பாதை, தேவன் நடத்தின பாதை. ராமுழுவதும் ஜெபிக்கிறார். என்னத்தை ஜெபிப்பார்? கல்யாணம் ஆகாத இயேசு கிறிஸ்து பிள்ளைக்கு ஸ்கூலுக்கா, அட்மிஷனுக்கா, இல்லை ரேஷன் கார்டு வாங்கணுமா, இல்லை தேவைகளுக்கா? ஒன்றும் கிடையாது. சீடர்கள்லாம் துரோகிகள் ஆக போகிறாங்கன்றது தெரியும், அவரை சிலுவையில போட்டு சாத்த போகிறாங்கன்னு தெரியும், இப்படியே அவமானப்படுவார்லாம் தெரியும் அவருக்கு. தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடக்கக்கூடாதெல்லாம் ஜெபிக்கவும் இல்லை. அப்போ என்னதான் ஜெபித்திருப்பார்? இதுதான் ரகசியம். நீங்கள் இந்த சத்தம் போட்டெல்லாம் ஜெபிச்சாலும் ஆவி போயிடும், டயர்டாயிடும். This fact. நல்லா தெரிஞ்சவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. குழுவா ஜெபம் பண்ணுறதுலாம் வேற. இது பரிகாசமோ குத்தி காட்டு அதெல்லாம் கிடையாது. I am sharing my practice.
தேவன் இப்படி தான் நடத்தினார் யோனாவை. ஒத்தாசை வர்றோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வராது. அது பவுல் தொட்டாரு, தீமோத்தேயு உயிர்ப்பிக்கப்பட்டான் ஆவிக்குரிய விஷயத்தில். அது அந்த கிருபைகள்லாம் இருக்குது. அப்போஸ்தலர் வந்து தொட்டாங்க, ஜனங்க விசுவாசத்தில் வரங்கள் கட்டளையிடப்பட்டது, இல்லைன்னு சொல்லு. That's their way. நம்ம அதெல்லாம் நினச்சி தான் ஓடினது அந்த காலத்தில். அப்படி தொட்டா இங்கே தலையை கொடுக்கலாம், அங்கே தலையை கொடுக்கலாம், அங்கே தலையை கொடுக்கலாம், இங்கே தள்ளலாம். 4 பேர் தொட்டால் 4 வரும், 9 பேர் தொட்டால் 9 வரும். அந்த அவ்வளோதான் சரக்கு. இது நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ இந்த மாதிரி இருக்கிற மனுஷன் எவ்வளோ பின்தங்கி இருப்போம். இதில் பல பேருக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியாது, இந்த மேட்ரு தெரியாது. அட இப்போ பைத்தியக்காரனே படித்தவனாக இருக்கிற, அதெல்லாம் கிடையவே கிடையாது, ஓடு, அதெல்லாம் அந்த காலத்தோடு முடிஞ்சிச்சு அற்புதம்லான்ட்டான். இப்போது ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம், அப்போ எப்படி இருக்கும், நம்ம இடம் மாதிரி வந்துட்டோமான்ற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் அதுதான் சொல்கிறேன், மனுஷனை பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்ட். தேவனை பார்த்தீங்கன்னா நல்ல தலைவர்களை கற்றுக் கொடுப்பார், நல்ல ஜனங்களை கற்றுக் கொடுப்பார். இன்ன வரைக்கும் நான் தேவனை பார்த்தோடு தான் மனுஷரால் எனக்கு பிரச்சனை கிடையாது, பிசாசால தான் பிரச்சனை. Can you understand? The influence of the wicked enemy is creating people against us. நம்ம இவங்ககிட்ட பேட்டில் பண்ணுறத விட அங்கே ஆஃப் பண்ணணும். அங்கே ஆஃப் பண்ணால் இது ரிலீஸ் ஆகும். இதுதான் அதோடைய மர்மம், இதுதான் அதோட ரகசியம். இல்லை ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். கர்த்தர் கட்டளையிட்டு விட்டார். நம்ம புது சிருஷ்டியாக மாறி இருக்கிறது பெருசு இல்லை. இப்போ ஆவிக்குரியவர்களாக நம்ம மாறணும். இப்படிதான் எசேக்கியேலுக்கு இப்படி தான் வந்துச்சு. அக்கினி ரதத்தை பார்க்கிறார், ஏசாயா சும்மா இருக்கிறார், அவருக்கு கர்த்தர் வானத்தை திறந்து காட்டுறார், சிங்காசனம் காட்டுறார். இதெல்லாம் அப்படிதான். இவங்க அற்பமான விதத்துல ஜனங்க தான், சாதாரண ஜனங்க தான், அசுத்த நிறைந்த ஜனங்க தான். ஆனால் அந்த தரிசனம் அவர்களை பரிசுத்தமாக்கியது, மேலே பரிசுத்தமாக்கியது. அந்த குத்துதல் இருக்கிற பொழுது சேராபீங்களே மூஞ்ச மூடுகிற பொழுது, நான் எப்படி ஆண்டவரே சுத்த குத்தோடு உள்ளவன். இப்போ வேற யாராவது போய் கேட்டேன்னா சொல்லலாம், இதை கழட்டு, அதை கழட்டு, அதை கழட்டு, இதை கழட்டு, நான் என்ன வஸ்திரம் உடுத்துறோம் அந்த மாதிரி நீ உடுத்து நம்ம சபையில் ஜாயின் பண்ணு, அப்புறம் பார்க்கலாம் யாருக்கு யார் படி அளக்கிறது. இதெல்லாம் வந்து உன்னதத்திலிருந்து வருகிற காரியங்கள். ஆமாம், ஒரு சில நாடுகள்லாம் போகிறப்ப நான் ரொம்ப பயந்துட்டேன். நான் சில பேர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த டெட் லாக்ஸு என்னமோ ஒரு லாக் ஒன்று தலையில் இருக்குது, சட சடையாக போட்டிருப்பாங்க. நம்ம ஊரில் அந்த மாதிரி போட்டு உக்காந்தா என்னன்னு நினைப்போம் நம்ம. ஆனால் அதை போட்டுன்னு ப்ரீச் பண்ணுறாங்க, ப்ராபசி சொல்கிறாங்க, எல்லாம் நடக்குது. அந்த சிண்டு அப்படியே சூட்டு ஆடுது, எங்கே போனாலும் ஆடுது. அப்புறம் சாயந்தரம் பார்த்தா எல்லாம் சேர்த்து முடிச்சு இவ்வளோ பெருசு வச்சிருக்கார் தலையில்.
இது மாதிரிலாம் நீங்கள் காட் சேனல் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இதெல்லாம் சிம்பிளாக வந்து சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போய் நின்னுட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு விதத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு எங்கே போனாலும் அமர்ந்திருத்தல் அது ஒரு ஆசீர்வாதம். தேவனிடத்தில் சஞ்சரிக்கிறது, ஜெபிக்கிறதுல சஞ்சரிக்கிறது. Go to that extent. அப்போ ஜெப குறிப்பெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும். அதுக்குன்னு தேவைகள் சந்திக்காமலாம் எல்லாமே எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அது தனியாக, அது வேற ட்ராக். இது அதை காட்டிலும் பெருசு, அவரோடு சஞ்சரிக்கிறது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதிக்கும், பலப்படுத்தும், கட்டளையிட்டு விட்டீர். ஒத்தாசை வரும் பருவங்களை கண்களை ஏறெடுத்து பார்த்தோம். வானத்தை கண்களை ஏறெடுத்து பார்த்ததும் வல்லமை சார்ந்த காரியங்களை கர்த்தர் தந்து கொண்டு இருக்கிறீர். இந்த வேளையிலும் என் தேவன் எங்கள் புத்தி கெட்டாத அறிவு கெட்டாத பெரிய காரியங்களை நீ செய்ய போது ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறோம். யோனாவை போல தனிப்பட்ட விதத்தில் உம்முடைய வல்லமை ருசித்தவர்களாக, உம்முடைய விடுதலை ருசித்தவர்களாக, உம்முடைய அற்புதத்தை ருசித்தவர்களாக, அந்த நினிவே பட்டணத்துக்கு போனதை போல எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு இக்கட்டுகளும் ஒவ்வொரு போராட்டங்களும் உம்முடைய அற்புதத்தை நாங்கள் ருசித்து ஒரு பெரிய சேனைக்குள்ளே நாங்கள் போக போகிறோம், பெரிய ஜாதிகளுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் நடத்தும், எங்களை நடத்தும், வழி நடத்தும் ஆண்டவரே. எங்களை இரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக்கொள், சபையை காத்துக்கொள். வந்திருக்கிற ஜனங்களை ஆசீர்வதியும், ஊடகத்திலே பயணப்படுகிறவர்களை ஆசீர்வதியும், அற்புதங்களை கர்த்தர் செய். இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய் சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவருக்கும் சதா காலம் சில பர்சனோடு கூட இருப்பதாக. ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களோடு இருப்பார்.